யூடியூப் சல்லியில் வாங்கின இந்த வீட்டை வந்து டூர் பண்ணி காட்ட போகிறேன். இது எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்னபுரில் குருவிட்டேன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த வீடை வந்து வாங்கிக்கிறோம்.
இது கிச்சன் ஸ்டுடியோ செட்டப்பில் அடித்து வச்சுக்கிறோம் பாருங்கள். எல்லா மிஷின் இது எடிட் பண்ணுற அந்த கேமரா அந்த வேலையெல்லாம் இந்த இடத்துல தான் செய்கிறோம். இதுக்கு கீழே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதே போல் இன்னைக்கு பாத்ரூம்
இருக்கு பாருங்கள். இது பழுத்த காய், இது பச்சை காய்.
மலைத்தொடர்கள், மரங்கள், பறவை கத்துற எல்லாம் இந்த இடத்துக்கு விலங்கு கேட்குற விலங்குற ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இந்த மேகங்களுக்கு வந்து மூடி காணப்படுற வந்து ஸ்ரீபாத சிவனொளி பாதமலைன்னு சொல்லுவோம். அது வந்து மேகத்துக்கு மூடி காணப்படுது. அந்த சிவனொளி பாதமலை இருக்குது பாருங்கள். Welcome back to the channel. நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது AJ vlogs. நான் உங்களோட அர்ஷாட். தம்ப்நெயிலை பார்த்துட்டு எல்லோரும் இந்த இடத்துக்கு வீடியோஸை பார்க்க வந்திருப்பீங்க. ஓகே, இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் யூடியூப் சல்லியில் வாங்கின இந்த வீட்டை வந்து டூர் பண்ணி காட்ட போகிறேன். இது எங்கே இருக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் ரத்னபுரில் குருவிட்டேன்னு சொல்லக்கூடிய இடத்துல தான் இந்த வீடை வந்து வாங்கிக்கிறோம். உங்களுக்கு அப்படியே வீட்டை ஹோம் டூர் ஒன்று அப்படியே போய்ட்டு காட்டுறோம். இந்த வீடியோவுக்கு யாராவது புதுசாக வந்துக்கிறீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருக்கிறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை தட்டி விடுங்க. அப்படின்னா வாங்க வீட்டுக்கு போய்ட்டு அந்த ஹோம் டூரை வந்து பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி.
ஓகே, இதுதான் ஹோல். ஹோலை வந்து இப்படி இருக்குது பாருங்கள். இல்லை மேலே ஒரு லைட் ஃபிட்டிங்ஸ் இப்படி இருக்குது. அதுபோல் இப்படி ஒரு ஹோல் துண்டு உண்டு. இது வந்து அப்ஸ்டேருக்கு மேலே போகிற துண்டு உண்டு. இது டைனிங் செட், இது கிச்சன்.
அதே போல் இது ஒரு ரூம் உண்டு. இதில் வந்து ஸ்டுடியோ செட்டப்பில் அடித்து வச்சுக்கிறோம் பாருங்கள். இல்லை மிஷின் இது எடிட் பண்ணுற அந்த கேமரா அந்த வேலையெல்லாம் இந்த இடத்துல தான் செய்கிறோம். இப்போ அடுத்த ட்ரிப்புக்கு ரெடி ஆகிறதுக்கு இது சாமான், நோட்ஸலி, ஃபோன் எல்லாமே இதில் செஞ்சு பார்த்து கொண்டிருக்கிறோம். புதுசு புதுசாக அப்டேட் பண்ணிக்கிறோம். மைக் எல்லாம் எடுத்து இந்த ரூம் அந்த மாதிரி ட்ராவல் இதுக்கு ஃபுல்லாகவே செட் பண்ணி வச்சுக்கிறோம். அதே போல் இதுலேருந்து அடுத்து போனால் இதுக்கு கீழே ஒரு ரூம் ஒன்று இருக்குது. அதே போல் இன்னைக்கு பாத்ரூம், இன்னைக்கு ஒரு குட்டி அயன் டேபிள் வந்து வாஷிங் மிஷின் வச்சுக்கிறோம். இதுக்கு மேலே போகணும்னு சொன்னால் மேல் தட்டுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்குது. இதுதான்.
ஓகே, இப்போ வந்து ஹோம் டூரை வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து இதில் தோட்டத்தில் இருக்கிற மரம் வகைகளை உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ இந்த இடத்துல விளங்குது அம்பரல்லா மரம் வந்து இந்த இடத்துல மாமரம் ஒன்று நாட்டிக்கிறோம். அதே போல் இது வந்து லொவி மரம். லொவி வந்து லொவிக்காய் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு பாருங்கள். இதில் காய்களும் இருக்குது. லொவிக்காய் இருக்கு பாருங்கள். இது பழுத்த காய், இது பச்சை காய். இது வந்து எங்களோட மாத்தளை போன்ற இடங்களில் வந்து இல்லை, ஆனால் இங்கே குருவிட்டையில் வந்து இருக்குது பாருங்க. இது இருக்குன்னு சொல்லி இதாக இருக்குது பாருங்க, இதாக இருக்குது. இது வந்து புளி இந்த காய். ஆனால் இங்குள்ளவங்க சாப்பிட மாட்டாங்க, ஆனால் நான் சாப்பிடுவேன். ஏன்னா எனக்கு புளி பிடிக்கும். நல்லாயிருக்கு. நிறைய காய் இருக்குது பாருங்கள் அப்படியே. ஓகே, இந்த பகுதி வந்து வீட்டோட கீழ் பகுதி. இதில் வந்து ஒரு ரூம், ஒரு பாத்ரூம் இருக்குது. வேறையாக செப்பரேட்டாக கொடுத்திக்கிறோம். இல்லை வீட்டோட பின் பகுதிகள் இதாலும் வெளியில் ஒரு படி ஒன்று போயிட்டு அப்படி பெல்கனிக்கு போகிற மாதிரி செஞ்சு வச்சுக்கிறோம். இன்றைக்கி இருந்து சூரியன் மறையிற பாருங்க. அந்த மலைத்தொடால் சூரியன் மறைஞ்சு கொண்டிருக்குது. அது வேறு லெவலாக இருக்குது. அதை நான் உங்களுக்கு பெல்கனியில் போய்ட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஓகே, அப்படி மேல் தட்டுக்கு வந்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல ரெண்டு ரூம் இருக்குது மேல் தட்டில். அதில் இப்படி ஒரு ரூம் இருக்குது பாருங்கள். இது வந்து இன்னும் ஃபுல்லாக வேலைகள் முடியலை. இது வந்து பெல்கனி பின்னுக்கு.
பெல்கனியில் வந்து வியூவாக பார்த்தா இப்படி தான் இருக்குது. இல்லை ரெண்டாவது ஃப்ளோரில் வந்து இப்படி இருக்குது பாருங்கள். சன்செட் ஆகி கொண்டிருக்குதாங்க இன்றைக்கி. எனக்கு இருந்து பார்த்தா குருவிட்ட டவுன் வரங்குது. அதே போல் குட்டி குட்டி இடங்களும் தொலை தூரத்தில் இருக்கிற மலைகளும் வந்து இந்த இடத்துல அவ்வளோ அழகாக விளங்குது பாருங்கள். ஒரு இயற்கையான இடம் ஒன்று தான். மரங்கள், மலைத்தொடர்கள், மரங்கள், பறவை கத்துற எல்லாம் இந்த இடத்துக்கு விலங்கு கேட்குற விளங்குற ரசிக்கக்கூடிய மாதிரி இருக்குது. எனக்கு இருந்து இந்த ரூம் பெல்கனிலேருந்து ஈஸியாக எங்களுக்கு வந்து சன்செட் ஆகிறதெல்லாம் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது. பொழுது போக்குறதுக்கு ஒரு அழகான இடம் உண்டு. டெய்லி இப்படி இருந்து சன்செட்டை பார்க்கலாம் பாருங்கள். ஓகே, இப்படி வரக்குள்ள எனக்கு ஒரு குட்டி ஹோல் ஒன்று இருக்குது. குட்டி ஹோல் ஒன்று செஞ்சு வச்சுருக்கோம். அதுலேயும் பெல்கனிக்கு அதால் தான் மேலே ரூஃப் டாப்புக்கு போகணும். எனக்கு ஒரு குட்டி டிவி வச்சுக்கிறோம். மேலே இப்படி சிவிலியன் அடிச்சிக்குது ஃபுல்லாக. அதே போல் இது இருக்கும் ரூமில் ஆளிக்கிறான். இப்போ அப்படியே வெளியே போவோம். எனக்கு குட்டி பெல்கனி உண்டு. எனக்கு இருந்து உங்களுக்கு என்ஜாய் பண்ணக்கூடிய மாதிரி இருக்குது. அப்படியே போனோம்னா இந்த படியால் அப்படியே போனோம்னா மேலே பெல்கனி. இது போகிறது கொஞ்சம் கஷ்டம். இதில் மெப் வந்து வரைஞ்சி செஞ்ச வந்து கொஞ்சம் கஷ்டமாக செஞ்சுக்கிறோம். அதனால தான் இப்படி இருக்குது. அம்மா.
ஓகே, நாங்கள் வந்து இப்போ பெல்கனிக்கு வந்திருக்கிறோம். மேல் தட்டில் ஒரு குட்டி சதுரத்து அளவில் தான் இந்த பெல்கனிக்குது. ஆனால் ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பெல்கனி வந்து 360 வியூன்னு சொல்லக்கூடிய இடம் உண்டு. என்ன சொன்னால் சுற்றி வரங்களை பார்க்கல, நான் உங்களுக்கு காட்டுறேன். இந்த பின்னுக்கு விளங்குற வந்து அந்த மேகங்களுக்கு வந்து மூடி காணப்படுற வந்து ஸ்ரீபாத சிவனொளி பாதமலைன்னு சொல்லுவோம். அது வந்து மேகத்துக்கு மூடி காணப்படுது. நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன் எப்படின்னு சொல்லி. அப்படியே இப்படி ஃபுல்லாக வந்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், நான் இப்படி உங்களுக்கு பேசுகிறவங்களுக்கு ஃபுல்லாக 360 டிகிரியில் வந்து சுற்றி முற்றி வந்து மலை தொடர்களும் அதே போல் நிறைய பச்சை பசேல் நிற்கக்கூடிய ஒரு இயற்கை காட்சி தான் இந்த இடம் ஃபுல்லாகவே சுற்றி வர காணப்படுது. இப்போ என்ன பின்னுக்கு வந்து இந்த சைடில் தான் சன்செட் ஆகும், இந்த சைடில் தான் சன்ரைஸ் ஆகும். அதாவது சிவனொளி பாதமலை இருக்கிற சைடில் தான் சூரியன் உதிக்கும், இந்த சைடில் தான் சூரியன் மறையும். இந்த இடம் ரொம்ப அழகான ஒரு இடம் உண்டு. இந்த வீட்டில் நான் ரொம்ப ஆசைப்பட்ட இடம் உண்டு இந்த பெல்கனி தான். வேறு லெவல். இந்த விடுமுறை நாட்களை வந்து இந்த இடங்களில் தான் வந்து நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன். அதே போல் இந்த இடத்துல நிறையா பட்டங்கள் வந்து பறக்குது. அதே போல் பாருங்கள், இன்றைக்கி போயா நாள்னால பெரிய ஃபுல் மூன் போயா ஒன்றும் அப்படியே வந்திருக்கு பாருங்கள். ஃபுல் மூன் ஒன்றும் அப்படியே விளங்குது இந்த இடத்துல. இதெல்லாம் பார்க்கக்குள்ள நல்லா இருக்கும். நைட் டைமுக்கும் இந்த இடம் வேறு லெவலாக இருக்கும். நான் நைட்டுக்கும் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன் இந்த இடம் இப்படி இருக்குன்னு சொல்லி. இது தான் எங்களோட ஹோம் டூர் வீடியோ. பெல்கனியில் இருக்கிறோம். இப்போ நைட் வீடியோ நான் இதோட எடிட் பண்ணுறேன், எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அப்படின்னா
ஓகே, இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைடில் தான் கொழும்பு, ஹொரணை, பாணந்துறை, களுத்துறை எல்லாம் இந்த சைடில் தான் போகணும். அதே போல் பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி வர மலை தொடர்கள் தான் உங்களுக்கு விளங்குதாகி. இப்போ ஈவினிங் டைமை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக 6:05 ஆகுது. அதே போல் இந்த இடங்களில் பாருங்கள், பனிமூட்டங்கள் வந்து கிளம்பி பெய்த்து கொண்டே இருக்குது. இப்போ அந்த ஈவினிங் டைமில் இந்த இடமெல்லாம் குளிர்மையாக ஆகிக்கும். இந்த சைடும் வந்து பெலிஹுல் ஓயா அந்த சைடு தான் இந்த சைடு. இந்த சைடு வந்து சிவனொளி பாதமலை ஈக்கிற இடம். சிவனொளி பாதமலை ஸ்ரீபாதன்னு சொல்லுவோமே அது பாருங்கள் இன்னைக்கு இருக்குது. அந்த மேகம் இதுக்கு வந்து ஃபுல்லாக மறைஞ்சிருக்கு. நான் ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இப்போ லைட்டாக விளங்குது பாருங்கள் சிவனொளி பாதமலை. இங்கே தான் அந்த சிவனொளி பாதமலை இருக்குது பாருங்கள். இப்படி சுற்றி வர ஃபுல்லாகவே மலை தொடர்களும் பச்சை பசேல்னு காணக்கூடிய ஒரு 360ல் இருக்கிற ஒரு பெல்கனி தான் இந்த இடம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி வேறு லெவலாக இருக்குது. சன்செட் ஆகக்குள்ள சன்ரைஸ் ஆகக்குள்ள எல்லாம் வேறு லெவலாக இருக்கும் இந்த இடம்.